சபைகளுக்குள்ளே உலாவுகிறார், உங்கள் வீடுகளுக்குள்ளே உலாவுகிறார். இன்னைக்கு உங்க வீடுகளுக்குள்ளே கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? நல்ல சம்பாத்தியம், நல்ல ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, சொந்த வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா என்ன இல்லை? சமாதானம் இல்லை. வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை. இன்னைக்கு முந்தி வேலை செய்யறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, ஒரு மிஷின் இருக்காது, வாஷிங் மிஷின் இருக்காது, மிக்சி இருக்காது, கிரைண்டர் இருக்காது, எதுவுமே இருக்காது. அவர்கிட்ட கார் இருக்காது, சைக்கிள் தான் இருக்கும். வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ இல்லாமல் சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ எல்லாமே இருக்கு, வீட்டுக்குள்ளே எல்லா மிஷின் இருக்கு. தேங்காய் அரைக்கிறதுக்கு மிஷின், மாவு அரைக்கிறதுக்கு மிஷினு, துணி துவைக்கிறதுக்கு மிஷினு, ஒரு கார் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஏசிலேருந்து எல்லாம் இருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ளே கேட்டு பாருங்க, சம்பாத்தியமும் நிறையா, பேங்க் பேலன்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனால் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஏன்னு தெரியல. இதெல்லாம் அதிகமாகனா டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சு தானே இருக்கணும். இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக எல்லாம் வந்தாச்சு, அப்போ டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸும் குறையணும். பிரச்சனை என்ன இருக்கு? அதிகமாக இருக்கு சொல்றாங்க சயின்டிஸ்ட் சொல்றான், டிப்ரெஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் எந்த காலத்திலும் இல்லாதவங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறான். காரணம் என்ன? நீங்க அதை ஸ்பிரிச்சுவலாகவே யோசிக்க மாட்டீங்க. பாஸ்டர் கிட்ட வந்து கேட்கறது என்னன்னே தெரியல பாஸ்டர், நிம்மதியே இல்லை. என்னன்னே தெரியல பாஸ்டர், சமாதானமே இல்லை. என்னன்னே தெரியல, நல்லா தான் சம்பாதிக்கிறோம், ஆனால் ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு சமாதானமே இல்லாமல் இருக்கு. என்ன காரணம்? ஒன்றும் இல்லை, உங்க வீட்டுக்குள்ள இயேசுநாதர் இல்லை, அவ்வளோதான். என்ன சொல்றீங்க? அவ்வளோ தெளிவாக சொல்றீங்களா இயேசுநாதர் இல்லைன்னு? எங்க வீட்டில் இருக்கிறாரு, கன்ஃபார்மாக இருக்க மாட்டார். ஏன்? உங்க வீட்டில் முதல்ல இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருக்கு ஒன்று. ரெண்டாவது, டிவியில் போட்டு விட்டுறீங்க, வீட்டுக்குள்ளே சீரியல் ஓடுது, வீட்டுக்குள்ளே ஐபிஎல் ஓடுது, வீட்டுக்குள்ளே டபிள்யூ டபிள்யூஎஃப் ஓடுது, வீட்டுக்குள்ளே எல்லா விதமான சீரியலும் ஓடுது. ஆனால் இயேசுநாதரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு நீங்கள் நினைக்கிறீங்க. அதானே அர்த்தம். நீங்கள் உட்காந்து சீரியல் பார்க்கும்போது இயேசுநாதர் என்ன இருப்பார்? உங்கள் வீட்டில் எங்கே இருப்பார்? யோசிச்சு பாருங்க. இப்போ உங்கள் வீட்டில் டிவி பார்க்காத ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். டிவி பார்க்காத ஒருத்தர் இருக்காரு, அவர் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர் எங்கே உட்காந்துருப்பாரு? அவர் ஏந்திரிச்சு போய் ரூம்குள்ளே உட்காந்துருப்பாரு, அப்படி தானே? இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துருப்பாரு. நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க ஹாலில், ரூமுக்கு போகலான்னு போனால் பையன் அங்கே வீடியோ கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கிறான், ஏசுநாதருக்கு ரூம்லேயும் இடம் இல்லை. சரின்ட்டு கிச்சனுக்கு போகலான்னு போனால் நீங்கள் யூடியூப்பில் எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கேயும் ஏசுநாதர் நிற்க முடியாது. உங்கள் வீட்டில் அப்புறம் எங்கே தான் நிற்கிறது? அப்புறம் வாசலில் வந்து நிற்கலான்னு பார்த்தா வாசல்லையும் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கீங்க, அவர் முகத்தையே வேற ஒன்று போட்டு, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அதுவும் எங்கே தான் இருக்கும்? நிலைக்காலில் தான் போட்டிருப்பாங்க. ஏங்க நிலைக்காலில் ஒட்டி வச்சிருக்கிறீங்க இயேசுவின் ரத்தம் ஜெயம்? ஏன் அது வந்து பெட்ரூமில் இல்லை? இல்லை இல்லை, அது வந்து வாசக்காலில் தான் இருக்கணும். ஏன் வாசக்காலில் இருக்கணும்? இயேசுவின் ரத்தம் ஜெயம் வாசக்காலில் இருந்தால் தான் பிசாசு உள்ளே வராது.
ஏன்னு சொன்னால் பிசாசு வந்து பார்த்து ஸ்டிக்கரை ஃபஸ்ட்டு படிச்சிடும். ஏன்னா பிசாசு வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஸ்டிக்கரை பார்க்கும். ஸ்டிக்கரை பார்த்து படித்து முடிச்சுட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு ஸ்டிக்கர் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லலாம். நான் ஒருத்தரை கேட்டேன், இது ஏன் ஒட்டி வச்சிருக்கீங்கன்னு. இல்லை, இதில் வேறு குருத்தோர ஞாயிறு வந்துருச்சுன்னா அந்த தொல்லை வேறு இருக்குது, அதில் வேற நீங்கள் சிலுவையை செஞ்சு தொங்கையை விட்டுருவீங்க, வாசக்காலில் தான் தொங்க விடுவீங்க. ஏன்னா சிலுவையை மேலே தொங்க விட்டால் பிசாசு வீட்டுக்குள்ளே வராதுன்னு. நான் என்ன என்னுடைய கேள்வி என்னென்னா, பிசாசு வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதே இருக்கட்டும், உள்ளே இருக்கிற பிசாசு எப்போ வெளியே போவோம்? ஏற்கனவே உள்ளுக்குள்ளே பிசாசு உட்காந்துருக்குதே. சீரியல் வழியாக உள்ளே வந்துருச்சு, டபிள்யூ டபிள்யூஎஃப் உள்ளே வந்துருச்சு, ஐபிஎல் வழியாக உள்ளே வந்துருச்சு, பையன் வீடியோ கேம்ஸ் வழியாக உள்ளே வந்துருச்சு. உள்ள வீட்டுக்குள்ளே சண்டை இல்லாமல் இருக்கா சொல்லுங்கள்? எந்த வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்குது? சீரியலில் போடுற அத்தனை சண்டையும் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் சீரியலை பார்த்துட்டு என்ன சொல்கிறீங்க? நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரியே எடுக்கிறான், அப்படியே நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அது அப்படியே அவங்க எடுக்கிறாங்க. நான் மாற்றி சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நடக்கிறத அவன் எடுக்கலை, அவன் என்ன எடுக்கிறானோ அது உங்கள் வீட்டில் நடக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.